ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய மரியாதை கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிவராத்திரி முதல் ராஜயோக பெறப்போகும் மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்று இப்பொழுது பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இரவு முழுவதும் தூங்காமல் சிவபெருமானை நினைத்து கண்விழித்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள்தான் இந்த மகா சிவராத்திரி. இந்த வருடம் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த மகா சிவராத்திரி வரவிருக்கிறது. வருடம்தோறும் இந்த சிவராத்திரி வரும். ஆனால் மற்ற வருடம் போல் இந்த சிவராத்திரி கிடையாது. இது ஒரு அபூர்வமான சிவராத்திரியாக சொல்லப்படுகிறது. முன்னூறு வருடங்களுக்கு முன்பாக இப்படி ஒரு சிவராத்திரியை நாம் கொண்டாடி இருக்கின்றோம். முன்னூறு வருடங்களுக்கு பிறகு அதே போல அதிசக்தி வாய்ந்த சிவராத்திரியானது நாளை வரவிருக்கின்றது. நாளைய சிவராத்திரிக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது? இந்த சிவராத்திரியின் மூலம் ராஜயோகம் பெறப்போகும் அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவில் நாம் இப்பொழுது பார்க்கலாம். திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை பிரதோஷம், சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம் ஆகிய ஐந்து யோகங்களும் ஒன்று கூடி இந்த சிவராத்திரி நாளில் வந்திருக்கிறது. இதுபோல ஒரு அதிசய சக்தி வாய்ந்த நாளை நாம் திரும்பவும் பார்க்க வேண்டும் என்றால் இன்னொரு முன்னூறு வருடங்கள் காத்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சிவராத்திரி நாளை நாம் தவற விடலாமா? நாளை மறக்காமல் எல்லாரும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். சிவபெருமானின் அருள் ஆசி எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்க வேண்டும். மகா சிவராத்திரியில் அஷ்டம் பெறப்போகும் இந்த ராசிக்காரர்கள் இந்த தினத்தில் செவ்வாய் மற்றும் சந்திரன் மகர ராசியில் இணைப்போகிறார்கள். இதனால் ஏற்படக்கூடிய சந்திர மங்கள யோகத்தால் ஜோதிடத்தின் அடிப்படையில் அதிர்ஷ்டம் பெறப்போகும் மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசி முதலாவதாக. மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த சிவராத்திரிக்கு பிறகு வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் காணப்போகிறார்கள். நீங்கள் எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே செல்வீர்கள். தோல்வி என்பதே உங்களுக்கு இனிமேல் இருக்காது. தேவையில்லாத மன கஷ்டத்தில் சிக்கி துவண்டு போய் இருந்தவர்களுக்கு எல்லாம் சிவராத்திரிக்கு பிறகு பிரகாசமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. சிவராத்திரிக்கு பிறகு உங்கள் மனசு தெளிவு பெறும். ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு இருக்கும். இதுவரை நல்ல பெயரை எடுக்காதவர்கள் கூட இனி வரும் காலகட்டத்தில் பெயர் புகழ் அந்தஸ்தோடு வாழ தொடங்கி விடுவீர்கள். அடுத்த ராசியாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்வதற்கு உண்டான வழியை அந்த ஈசன் இப்பொழுது உங்களுக்கு காட்டி கொடுப்பார். நிறைய வாய்ப்புகள் உங்கள் வீட்டு கதவை தட்டும். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்கள் கையில்தான் உள்ளது. குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வரும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும் நிறைய வாய்ப்புகள் இந்த சிவராத்திரி முதல் உங்களுக்கு உள்ளது. சொத்து சுகம் சேர்க்க இருக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து இப்பொழுது நீங்கள் வெளியில் வந்து விடுவீர்கள்.
அடுத்த ராசியாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுநாள் வரை இருந்து வந்த மனக்குழப்பத்திலிருந்து இப்போ விடுபடுவீர்கள். தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய திறமை உங்களுக்கு வந்துவிடும். வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது என்பதை அலசி ஆராய்ந்து பார்த்து ஒரு முடிவு எடுத்து சிக்கலான பிரச்சனையிலிருந்து கூட சுலபமாக நீங்கள் வெளிவந்து விடுவீர்கள். நீண்ட நாள் கடன் பிரச்சனை இப்பொழுது சரியாகும். ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு இருக்கும். தொழிலில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் அடிக்கும். அதன் மூலம் அதிக லாபத்தை பெறுவீர்கள். சிக்கலாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு, உறவுக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் இப்பொழுது முடிவுக்கு வந்துவிடும். மேலே சொன்ன அனைத்து ஜோதிடம் சார்ந்த தகவல்களும் இந்த மூன்று ராசிகளுக்கும் பொதுப்படையானவை. இதையும் தாண்டி அவரவருக்கு இருக்கும் சொந்த ஜாதகத்தை வைத்து சில மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படலாம் என்ற தகவலுடன் ஜோதிடம் சார்ந்த இந்த பதிவினை இப்பொழுது நிறைவு செய்கிறேன். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.